மாதவரம் மாடி பேருந்து நிலையத்தில் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் திடீர் ஆய்வு. ஜனவரி 22 மாதவரம் ரவுண்டானா அருகில் உள்ள ஆந்திர பேருந்து நிலையத்தில் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு திடீர் ஆய்வு மேற்கொண்டார். 2018ஆம் ஆண்டு மாதவரம் ரவுண்டானா அருகே 8 ஏக்கர் நிலப்பரப்பில் 95 கோடி ரூபாய் செலவில் மாடி பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. இந்த ஆந்திர பேருந்து நிலையத்தில் பொதுமக்களின் வசதிக்காக இங்கிருந்து நெல்லூர், திருப்பதி, விஜயவாடா, ஹைதராபாத் போன்ற இடங்களுக்கு செல்லும் ஆந்திர பேருந்துகளும், செங்குன்றம், கும்மிடிப்பூண்டி, தடா, திருப்பதி செல்லும் தமிழக பேருந்துகளும் இயக்கப்பட்டது. ஆனாலும் இந்த பஸ் நிலையத்தில் பொதுமக்களின் பயன்பாடு குறைவாகவே காணப்பட்டது. எனவே இதனை மேலும் விரிவாக்கம் செய்ய இன்று காலை இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு திடீரென பஸ் நிலையத்திற்கு வந்து ஆய்வுகள் மேற்கொண்டார். கோயம்பேடு பஸ் நிலையத்தில் கூட்ட நெரிசலை குறைப்பதற்காகவே இந்த பஸ் நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பஸ் நிலையத்தில் ஆந்திர மாநிலம் செல்லும் பஸ்கள் மட்டுமல்லாது தமிழக பஸ்களும் மற்றும் மாநகர பேருந்து பஸ்களும் இங்கிருந்து இயக்கப்பட போவதாக தெரிவித்தார். மேலும் அங்குள்ள வசதிகள் பற்றியும் ஓட்டுநர்கள் ஓய்வெடுக்கும் அறையை ஆய்வு செய்தும் பயணிகளின் ஓய்வு ஆய்வு ரிப்பீட் ரிப்பீட் ஓட்டுநர்கள் ஓய்வெடுக்கும் அறையை ஆய்வு செய்தும் பயணிகளின் ஓய்வு அறையை ஆய்வு செய்து அங்கு என்னென்ன வசதிகள் குறைபாடு உள்ளது என கண்டறிந்து அவற்றை உடனே சரி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது CMDA அதிகாரிகள், மாதவரம் மண்டல மாநகராட்சி அதிகாரிகள், மாதவரம் மண்டல குழு தலைவர் நந்தகோபால், பகுதி செயலாளர்கள் புழல் நாராயணன், துக்காரம் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இது என்ட்ரன்ஸ் நம்மளுக்கு பர்மிஷன் தான். இது வெளியூர் போகிற
மேலே.
இல்லை சார், 80 90 ஏக்கரா சார். ஒரு 11 ஏக்கரா கேஸ் நம்ம கொடுத்துட்டோம் எல்லாத்தையும். நம்ம ஆமாம் சார், நம்ம இப்போ அவங்க டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட பணம் கேட்குறாங்க. ஆமாம். இப்போ வந்து இது முன்ன மூடி வச்சிருக்காங்க. ஆமாம், அந்த என்ட்ரன்ஸ் தான் பயன்படுத்தும்.